அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை ஞானம் பிறந்தது. 60 வயதை கடந்த பிறகும் தங்கமணி பாட்டிக்கு நீண்ட நாளாய் ஒரு ஆசை இருந்து கொண்டே இருந்தது. அது என்னவென்றால், இந்த காலத்து இளைஞர்களைப் போல சரளமாய் ஆங்கிலம் பேசவும் எழுதவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. அவள் ஆசை நிறைவேறுவதற்கு இப்பொழுது ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது போல, பக்கத்து தெருவில் சாந்தி என்ற இளம்பெண் முதியோர் கல்வி நடத்துவதாகவும் ஆங்கிலமும் விருப்ப பாடமாக மட்டுமின்றி பேசவும் எழுதவும் கற்றுக் கொடுப்பதாகவும் கேள்விப்பட்டாள். வெளியில் சென்ற தன்னுடைய கணவர் ராமநாதன் மறுபடி வீட்டிற்கு வந்ததும் அவரிடம் அவ்வகுப்பில் சேர அனுமதி பெற காத்திருந்தாள். வயதான போதும் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்த போதும் ராமநாதன் எப்போதையும் விட இன்று தன் பாலிய சிநேகிதனை சந்தித்த சந்தோஷத்தில் உற்சாகமாய் வீட்டிற்கு வந்தார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு தங்கமணி பாட்டியும், அடுத்த தெருவில் ஒரு டீச்சர் இங்கிலீஷ் பேச எழுத கத்து தராளாம், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, உங்க அனுமதிக்காகத்தான் காத்துண்டு இருக்கேன், நீங்க சரின்னு சொன்னா இப்பவே போய் நானும் சேர்ந்துக்குவேன், என்ன சொல்றேன் என்றாள். ராமநாதன் தாத்தாவும் அவளை பார்த்து சிரித்துக்கொண்டே, அடி அசடே, இப்ப போய் என்ன கத்துக்க போறே, இந்த வயசுல ஏதாவது நோக்கு புரியுமா? சரி, நீ ஆசைப்படுறே, சீக்கிரமா நல்லா கத்துக்கோ, இனிமே வீட்டுல நீ இங்கிலீஷ்ல தான் பேச போறியாக்கும், அதை நினைச்சா இப்பவே சந்தோஷமா இருக்குடி என்று அவளை உற்சாகப்படுத்தினார். ஆங்கிலம் கற்றுக்கொள்ளும் ஆர்வ மிகுதியால் வகுப்பில் சேர்ந்து சில தினங்களுக்குள்ளேயே வேகத்துடன் நன்றாக பாடங்களை கற்கத் தொடங்கினாள் தங்கமணி பாட்டி. ஒரு நாள் கூட வகுப்பிற்கு வராமல் இருப்பதில்லை. சாந்தி டீச்சரை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. டீச்சரும் தன் பெயருக்கு தகுந்தாற்போல் ரொம்ப அமைதியும் பொறுமையும் பண்பாடும் உள்ளவளாயிருந்தது தங்கமணி பாட்டிக்கு இன்னும் வசதியாய் போயிற்று. சந்தேகங்களை கேட்டு உச்சரிக்கவும் பிழையில்லாமல் எழுதவும் கற்றுக்கொண்டாள். ராமநாதன் தாத்தாவுக்கு கூட அவளது வளர்ச்சியும் மாற்றமும் பெரிய அதிசயத்தை தந்தது. அவர் தனக்குள்ளே இப்படி நினைத்து கொண்டார், இன்று இவள் படிக்கிற வகுப்பையும் சொல்லிக் கொடுக்கிற டீச்சரையும் இவளுக்கு தெரியாமலேயே போய் பார்த்துவிட்டு வரலாம். ஆங்கிலம் பேசுறதுல இந்த பொம்மநாட்டி என்னை மிஞ்சிடுவா போலிருக்கே என்று தனக்குள்ளே நினைத்தார். அவர் தாம் நினைத்தபடியே டீச்சர் பாடம் நடத்தி கொண்டிருந்த வேளையில் அவர்கள் யாரும் அறியாத வண்ணம் எட்ட நின்று வேடிக்கை பார்த்தார். ஆங்கிலத்தில் IF என்ற வார்த்தையை பயன்படுத்துவது எப்படி என்று சாந்தி டீச்சர் கற்பித்தாள். அந்த வார்த்தையை பயன்படுத்தி தமிழிலும் ஆங்கிலத்திலும் ஒவ்வொரு வாக்கியம் சொல்ல சொன்னாள். ஒருவரும் சரியாய் அமைக்கவில்லை. இப்போது தங்கமணி பாட்டியின் முறை வந்தது. அவள் என்ன சொல்ல போகிறாள் என்பதை வகுப்பில் உள்ளோரும் வெளியில் இருந்த ராமநாதன் தாத்தாவும் உற்று கவனித்தனர். தங்கமணி பாட்டி உற்சாகமாய் எழுந்து நின்று உரத்த குரலில், என் கணவன் என்னை இம்சித்தால் நான் கோர்ட்டுக்கு போவேன் என்று தமிழிலும் ஆங்கிலத்திலும் பிழையின்றி சொல்லவும் எல்லோரும் கைத்தட்டி பாராட்டினர். இதை கேட்டதும் ராமநாதன் தாத்தா, 4 எழுத்து இங்கிலீஷ்ல பேச எழுத கத்துண்டோன்னு கர்வம் இந்த கிழவிக்கு, எவ்வளவு திமிர் இருந்தா கோர்ட்டுக்கு போவேங்கிறாளே, இவளை இப்படியே விடக்கூடாது, வீட்டுக்கு வரட்டும் என்று பொறுமிக் கொண்டே சென்றார். தங்கமணி பாட்டி வீட்டுக்கு வந்ததும் தன் கணவன் உம்மென்றிருப்பதை பார்த்து வகுப்பில் நடந்ததை அவரை சந்தோஷப்படுத்துவதற்காகவே அப்படியே சொன்னாள். அப்போதுதான் அவர் நினைத்தார், இவளை வகுப்புக்கு போக கூடாதென்று தடை விதிச்சாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஒரு சிறு குழந்தையைப் போல அங்கு சொன்னதை கொஞ்சமும் மாற்றாமலே கபடமில்லாமல் பேசுற இவளை போயா நாம கோபப்பட்டோம். இத்தனை காலமாய் குடும்ப பாரத்தை சுமந்து ஓய்ந்து போன சமயத்துல எல்லா தடையையும் மீறி வகுப்புக்கு போனா ஏதோ ஒரு பரவசப்பட்டு போறா. நல்ல விஷயம் அவளுக்கு கிடைக்குதுன்னா நாம ஏன் தடுக்கணும் என்று எண்ணியபடியே, தங்கம், நீ சொன்ன உதாரணம் வெரி குட், ரொம்ப நன்னா இருக்குடி என்றார்.